தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கு அன்பு கலந்த வணக்கங்கள். அனைவரும் நலமா இருக்கீங்களா? நீங்க நலமோட வாழ முருகப்பெருமானை வணங்கி இந்த சனி வக்ர peyarchi மீன ராசிக்கு எப்படி இருக்க போகுதுன்னு நம்ம பார்க்க போறோம். மீன ராசிக்கான அந்த வக்ர peyarchi தெரிஞ்சுக்க முன்னாடி நிறைய பேருக்கு நான் சந்தேகம் என்ன அப்படின்னா, சனி peyarchi வக்ர பயிற்சிக்கு என்ன டிஃப்ரெண்ட் அப்படிங்கிறதா. சனி peyarchi அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு peyarchi ஆகக்கூடிய காலம் சனி peyarchi. அது கிட்டத்தட்ட 2.5 வருஷத்துக்கு ஒரு முறை மாறும். வக்ர peyarchi அப்படிங்கிறது சனி இருக்கக்கூடிய இடத்துல இருந்து 5வது வீட்டுக்கு சூரியன் உள்ள வர்றப்போ உங்களுக்கு வந்து வக்ரம் பெறாரு அந்த சனி பகவான். அவர் வந்து மறுபடியும் திருப்பி சனியிலிருந்து 9வது வீட்டுக்கு சூரிய பகவான் வரும்பொழுது வக்ர நிவர்த்தி பெறார். இந்த காலம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜூன் மாதம் 29ஆம் தேதிக்கு நடக்க போகுதுங்க. ஜூன் 29ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த கிட்டத்தட்ட ஒரு 139 நாட்கள் வச்சுங்களேன். ஆக இந்த 139 நாள் அந்த வக்ர காலங்கள் இருக்க போகுது. இந்த காலத்துல உங்க மீன ராசிக்கு என்ன மாதிரியான நற்பலன்கள் இருக்க போகுது, என்ன மாதிரியான மாறுதல் இருக்கும்? ஏன்னா கிட்டத்தட்ட கடந்த காலங்கள் நம்ம பார்க்கும் பொழுது தொழில் ரீதியாகவும் சரி, குடும்ப அளவுலையும் சரி, கொடுக்கல் வாங்கலையும் சரி, திருமண காரியங்களையும் சரி, சுபகாரியங்களையும் சரி, எல்லா விஷயங்கள்லையுமே ஒரு தோய்வும் தடையும் தடுமாற்றம் அதிகமா இருந்துட்டே இருந்துச்சு. இப்பேற்பட்ட நிலவரத்துல இப்ப இருக்கக்கூடிய இந்த பயிற்சினா, இந்த வக்ர பயிற்சினால் என்ன மாறுது? ஏன்னா சனியை பொறுத்த வரைக்கும் ஆக்கம் அழிவு ரெண்டுமே இருக்கக்கூடிய ஒரு காலம். இதுல புரட்டாதி நட்சத்திரத்திலிருந்த சனி பகவான் அவர் வந்து பின்னோக்கி சதய நட்சத்திரத்துக்கு பயிற்சியாகிறார். அப்ப கண்டிப்பா என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு அளவுக்கான தொழில் வளர்ச்சி, உங்களுடைய புதிய வாய்ப்புகளை தேடி போகிறது, புதிய முயற்சிகளால் சக்சஸ் பண்றது, புதிய காரியங்கள்ல வந்து நீங்க உங்களுடைய கண்ணோட்டம் போய் அதுல பெரிய அளவுக்கான வளர்ச்சி ஏற்படுத்துறது. ரொம்ப நாள் வர முடியாத பணம் கேட்டுட்டே இருக்கீங்க, ஒரு கடன் கேட்கறீங்க, அல்லது ரொம்ப நாள் உங்களுக்கு பணம் ஒருத்தர் தரணும் அப்படின்னா இந்த மாதிரியான காலங்கள்ல அவங்க உங்களுக்கான ஒரு வாய்ப்புகளை கொடுப்பாங்க. உங்களுக்கான நம்பிக்கைக்கான விடை கண்டிப்பா இந்த காலகட்டங்கள்ல கிடைக்கும். எனக்கு வந்து இதை பண்ணணும் அதை பண்ணணும்னு ஒரு ஆலோசனை மட்டுமே போயிட்டு இருக்கு பாத்தீங்களா, அது இல்லாம அந்த காரியத்துல இறங்கி அதுல நீங்க சக்சஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதே மாதிரி இந்த மாதிரியான காலகட்டங்கள்ல உங்களுடைய வேலை இல்லாம வேலை இழந்து காணப்படக்கூடியவங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கும், வெளியூர் பயணங்களால் ஆதாயம் அடைகிறதுக்கும், உங்களுடைய முன்னோர்களால் ஏற்படக்கூடிய அந்த தடைகள், அந்த சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பூர்வீக சொத்து பிரச்சனை, இந்த மாதிரியான ப்ராப்ளங்கள்லாம் சரியாகிறதுக்கும் கண்டிப்பா இது ஒரு உகந்த காலங்க. ஆக மொத்தத்துல கொடுக்கல் வாங்கல், ஃபேமிலி, குடும்ப வாழ்க்கை எல்லாத்துலயுமே ஒரு சேஞ்ச் ஆகிற நீங்க இந்த காலகட்டங்களில் பார்க்கலாம். அப்போ ஃபேமிலி விஷயங்களை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன சங்கடங்கள் வந்து போகலாம். கணவன் மனைவிக்குள்ளான அந்த அண்டர்ஸ்டாண்டிங்ல வந்து போகலாம். அல்லது பிள்ளைகள்னால உங்களுக்கு வருத்தப்படலாம். ஏன்னா பையன் நல்லா படிச்ச பையன் நல்லா படிக்க மாட்டேறான், நல்லா இருந்த பையனுக்கு ஒரு காதலால் அவதிப்படுறான், ஒரு பொண்ணு இப்படி நல்லா பொண்ணு இப்படி இப்படிலாம் போனதுனால பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி இந்த பிள்ளைகளால் வருத்தப்படக்கூடிய சூழல்கள் கட்டாயமா பெற்றோர்களுக்கு கடந்த 2-3 மாதம் அல்ல, கடந்த 2 வருஷ காலமா இருந்திருக்கும். இந்த நிலை கொஞ்சம் மாறக்கூடிய சூழல் இருக்கு. உங்க பையன் புரிஞ்சுக்கிறதுக்கும், உங்க பொண்ணு உங்களை புரிஞ்சுக்கிறதுக்கும், உங்க ஃபேமிலியில் இருக்க உங்களை புரிஞ்சுக்கிறதுக்குமான ஒரு நல்ல காலம். அதே மாதிரி இந்த டைம் பீரியட்ல வீண் வாக்குவாதங்கள், வம்பு வழக்குகளை மட்டும் நீங்க அவாய்ட் பண்ணிக்கணும். தேவையில்லாத கோபங்களை அவாய்ட் பண்ணிக்கணும். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களால உங்களுக்கு பிரச்சனை ஏற்படுதோ இல்லையோ, அடுத்தவங்களாலதான் அதீதமான மனசங்கடங்கள் நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. நிம்மதியா சாப்பிட்டு நிம்மதியா தூங்கி ரொம்ப வருடம் ஆச்சு அப்படிங்கிறத கூட உங்க மைண்டே நீங்களே அதிகப்படியா நினைக்கக்கூடிய ஒரு காரியமா இருக்கு. அப்போ இதெல்லாமே கூட இதெல்லாம் சரியாகும் அப்படிங்கிற ஒரு டைம் பீரியட். அப்போ காட்டுள்ள போதே தூற்றிகள். அப்போ கரெக்டா கவனமோட செயல்பட்டு திட்டங்களோட போனீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த நேரம் நல்லா இருக்கும். அதே மாதிரி அரசு அனுகூலங்கள், அரசியல் சார்ந்த அனுகூலங்கள், வெளிநாடு சார்ந்த அனுகூலங்கள், வெளிநாட்டு பயணங்கள், வெளிநாடு மக்களுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு காலம்னு சொல்லலாம் இந்த காலம். அப்ப நீங்க நினைச்ச மாதிரியான ஒரு சில காரியங்களை பண்ணுவீங்க. ஒரு வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, அதே மாதிரி புத்திர பாக்கியத்துக்கான முயற்சி எடுக்கிறவங்க, திருமணத்துக்குரிய முயற்சி எடுக்கிறவங்க இதுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமா இருக்கும். அப்ப கவனிக்கக்கூடிய விஷயங்கள் என்ன? ஆயுள் பலம் நல்லா இருந்தாலும் கூட ஆரோக்கிய பலம் அப்படிங்கிறது முக்கியம். சுவர் இருந்தாதான் சித்திரம் வரைய முடியும். அப்ப நம்ம வந்து கரெக்டா நம்ம ஆரோக்கியத்தை கவனிச்சுக்கணும். அது எல்லாருக்கும் பொருந்தும். ஆனா இந்த மாதிரியான காலங்கள்ல ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க. ஒரு வண்டியில போறீங்க, வாகனங்கள்ல போறீங்கன்னா பயணிக்கும் போது ரொம்ப கவனமா கேர்ஃபுல்லா பயணிங்க. பொழுதுபோக்குக்காக போன் பாக்குறது, பொழுதுபோக்காக நீங்க வந்து கவனக்குறைதலோட சிதறலோட நீங்க பயணிச்சீங்கன்னா அது விபத்துகளை தவிர்க்கிறதுக்கான வாய்ப்பு எல்லாம் கூட உண்டு. விபத்துகளை தவிர்க்கணும்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லா பயணிக்கணும். அதே மாதிரி இரவு நேர பயணங்கள் பயணிக்கும் பொழுது ஏதாவது தெரியாத இடங்கள்ல வந்து தெரியாத நபர்கள்ட்ட பேசுறது, அதை ரொம்ப உங்களுடைய பொருட்களை பாதுகாப்பு இல்லாம வச்சுக்கிறது, இப்படிலாம் இருந்தீங்க அப்படின்னா அது பொருட்கள் களவு போறதுக்கோ அல்லது உங்களை வந்து மிரட்டி பணம் பறிக்கிறதுக்கு கூட வாய்ப்புலாம் இருக்கலாம். ஏன்னா இந்த மாதிரியான காலங்கள்ல தேவையில்லாத சிக்கல்கள் வந்து வர்றதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. ஆக வந்து இதெல்லாம் நீங்க வந்து கவனிக்கக்கூடிய விஷயங்களா மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஆக மொத்தத்துல இந்த வக்ர பயிற்சி உங்களை ஓரளவுக்கு வழி நடத்தி அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு கொண்டு போகக்கூடிய பயிற்சியாக தான் இருக்க போது. இருந்தாலும் கவனமா இருந்து செயல்படுங்க, நல்ல விஷயங்கள் நடக்கும். இது வரைக்கும் பாத்தீங்கன்னா சனி வக்ர பயிற்சி டீட்டெயிலா நீங்க பாத்தீங்க. சனி வக்ர பயிற்சி அப்படிங்கிறது வந்து எல்லாருடைய வாழ்க்கையிலையும் பெரிய மாறுதல்ல கொடுக்குமா அப்படின்னா ஆக்கம் ஒரு சிலருக்கு இருக்கும், அழிவும் சிலருக்கு இருக்கும். ஏன்னா வந்து ரெண்டுக்குமே நியூட்ரல் தான் இந்த சனி வக்ர பயிற்சி. அதனால பெரிய குழப்பங்கள் ஆயிக்க வேண்டாம். இந்த மாதிரியான காலகட்டங்கள்ல உங்களுடைய சுய ஜாதகங்களையும் நீங்க கண்டிப்பா செக் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. உங்களுடைய தனிப்பட்ட திசா புத்தி, உங்களுடைய யோக பலன் எந்த அளவுக்கு இருக்கு, வேலை வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்கு, பிசினஸ் எந்த அளவுக்கு நல்லா இருக்கும், எனக்கு அடிக்கடி எப்போ பார்த்தாலும் ஏதாவது வீட்டுல பிரச்சனை ஏற்பட்டுட்டே இருக்கு, கணவன் மனைவிக்குள்ள அடிக்கடி சண்டை சச்சரவு வந்துட்டே இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா இந்த மாதிரியான காலங்கள்ல நீங்க உங்க சுய ஜாதகங்களையும் ஆலோசனை பண்ணிட்டு அதுக்கு தகுந்த தெய்வ வழிபாடு, அதுக்கு தகுந்த பரிகாரங்கள், அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு வழிமுறைகளை நீங்க தேடி போனீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு நல்ல மாற்றமும் வாய்ப்புகளும் ஏற்பட போகுது. அதனால இதை பத்தி பெருசா கவலைப்படாதீங்க. அதே மாதிரி நீங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தை தெளிவா பாக்குறது. ஜாதகம் இல்லாம இருக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா அதுக்கான ஆப்ஷன் வந்து பிரசன்னங்கிற ஒரு வழிமுறையும் இருக்கு. பேர் பிரசனம் இருக்கு, தேவ பிரசனம் இருக்கு, ஆதிக்க பிரசனம் சொல்லி பிரசனங்கள் நிறைய இருக்கு. அதன் அடிப்படையிலும் கூட உங்களுடைய இந்த நேரம் எப்படி இருக்கு, இனிமேல் எப்படி இருக்குன்னு கூட நம்ம டீட்டெயிலா தெரிஞ்சுட்டு அதுக்கான வழிகளையும் நம்ம தேடலாம். நீங்க உங்க சுய ஜாதகத்தை நம்மகிட்ட பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா நம்மளுடைய கான்டாக்ட் நம்பர் கீழே இருக்கு, சேவ் பண்ணி வச்சுக்கோங்க.
வாட்ஸ்அப் பண்ணுங்க, ஆன்லைன் கன்சல்டிங் இருக்கு, கவலைப்பட வேண்டாம். கண்டிப்பா நம்ம ஒரு அப்பாயின்ட் ஃபிக்ஸ் பண்ணி உங்க சுயஜாதகம் டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். இல்லைங்க நான் நேரில் வரலாம்னு இருக்கேன், எங்க வரணுங்க அப்படின்னீங்கன்னா கோயம்புத்தூர்ல ராமநாதபுரத்துல ஜெம் ஆஸ்பத்திரி பக்கத்துல நம்முடைய ஆஃபீஸ் இருக்கு. நேரில் வரனாலும் வாங்க, கண்டிப்பா உங்க சுயஜாதகம் டீட்டெயிலாக பார்த்துட்டு அடுத்த கட்ட வழிமுறை என்ன செய்யலாங்கிறது தெளிவா நம்ம பண்ணிக்கலாம், ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். ஆக இது இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு வீடியோல உங்களை நான் சந்திச்சேன். மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோல நான் கண்டிப்பா சந்திக்கிறேன். நன்றி.
ஓம் சரவண பவாய ஓம், ஓம் ஷண்முக சிவாய ஓம், ஓம் சரவண பவாய ஓம், ஓம் ஷண்முக சிவாய ஓம்.